அடுத்ததாக தேனி நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் மதன் மதன் உங்களிடத்தில்.
உனக்கு என்னய்யா பிரச்சனை? என்னப்பா பிரச்சனை உனக்கு? என்னப்பா பிரச்சனை? யோ, உனக்காக ஏதாவது டாக்டர் படிச்சு மைக்கு இங்க ரோட்டை நிக்கிறேன் நானு. என்ன என்ன மக்களே, பல மேடையில பேசியிருக்கேன், இது புதுசு எனக்கு. இத்தனை நாள் மருத்துவ சார்ந்து மருத்துவ ம- மருத்துவ விஷயங்கள் மட்டுமே உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் பேசியிருக்கேன். இது ரொம்ப புதுசு, ரொம்ப ரொம்ப உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயங்கள். முதல்ல நான் எப்படி இங்கே வந்தேன்னு சொல்லிடுறேன். பேர் விபத்து என்ன ஒரு நினச்சி பாருங்க. ஒரு ப ஒருத்தர் டாக்டர் படித்து ஃபாரின் லண்டனில் படிச்சுட்டு நான் வாட்டு வா ஒரு ப ஒருத்தர் டாக்டர் படித்து ஃபாரின் லண்டனில் படிச்சுட்டு நான் வாட்டு வா டாக்டராக வேலை பார்த்துட்டு இருந்தவனை பிடிச்சி இழுத்து இன்னைக்கு உங்கள் முன்னாடி பேச வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய விபத்து அது. சம்மதமே இல்லைல்ல, அதுக்கு இதுக்கு சம்மதமே இல்லை. நான் பாட்டு இங்கிலீஷ் பேசிட்டு வெள்ளை கோட்டை போட்டுட்டு ஒரு பேனா எடுத்து கையெழுத்து போட்டு இப்படிலாம் ஒரு ஏசி ரூம்லேயே உட்காந்துருந்தார். இல்லை என்னை போட்டு வாட்டி வதைக்கிறது. அண்ணே அங்கே கும்பிடு, அண்ணே இங்கே கும்பிடு, மேலே கும்பிடு, கீழே கும்பிடு. ஏய் கும்பிட்டேன்டாப்பா, என்ன திருப்பி கும்பிட்டே, கும்பிடு சரியா போகல. ஓடு நட உட்காரு குனி, அதை பேசு இதை பேசு. ஆஸ்பத்திரிக்கு வந்தா சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய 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 வயசானவங்க என் காலில் விழுந்து நீ தான் தெய்வம்ன்றாங்க. இன்னைக்கு நான் என்ன எங்கிட்டு கும்பிடு, அண்ணே எங்கிட்டு கும்பிடு, ஏன் என்னையா இருக்கங்க, ஏதோ கும்பிடுனே ஏதாச்சும் இருக்கும்னேங்க. யோ நீ எல்லாம் பெரிய யாரையா, நீ தான் ஓயாம சொல்லிட்டு இருக்கியா, நீ கை வலிக்குது எனக்கு. அன்பார்ந்த மக்களே, நான் ஃபஸ்ட்டு அண்ணன் கேட்டுக்கொண்டாரு, என் தலைவர் கேட்டுக்கொண்டாருன்னு சொல்லி தான் நான் வந்தேன். அண்ணனுக்கு தெரியும், நான் கொரோனாவில் கொரோனா சமயத்தில் நான் வந்து நம்பர் ஒன் மருத்துவராக செலக்ட் ஆகியிருந்தேன் கொரோனா பணி செய்ததுக்கு. அதை பார்த்து அவர் சொன்னார், தம்பி நீ வந்து அவர் சொன்ன மாதிரி ஐந்து கோயில் சொன்னது மாதிரி நீ தேகத்துக்கு வைத்தியம் பார்த்தவன் நாட்டுக்கு வைத்தியம் பார்க்கலாம்னு சொன்னார். அண்ணன் கட்டளை மீற முடியல. நான் அண்ணனை பிடிக்கும், ஃபேமிலி ஃப்ரெண்ட் நாங்கள் எல்லாம். வர சொல்லிட்டாரு, வந்துட்டேன். படாத பாடு வர்றேன்.
ஏன்னா சில விஷயத்தை வந்து நான் ஒரு மூளை நிபுணர். ஒரு ரெண்டு நிமிஷம் ஒருத்தனை பார்த்தாலே புரிஞ்சிடும் இவன் என்ன நோக்கத்தில் வந்திருக்கேன், எப்படி என்னன்னு. எங்கள் மெடிக்கல் டேர்ம்ஸில் சில விஷயங்கள் இருக்கும், செலக்டிவ் அம்னிஷியான்னு இருக்கும். ஐயாவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது அவனுக்கு தேவையான அந்த விஷயத்தை மறந்துடுவான், அவனுக்கு தேவையான அந்த விஷயத்தை மறந்துடுவான். இது நிறையா புருஷங்கிட்ட நீங்கள் பொ பொண்டாட்டிகளை அனுபவிச்சிருப்பீங்க. சில விஷயம் கேட்டால் உங்கள் புருஷன் இல்லை தெரியவே தெரியாதுன்றவாப்புல. அது மாதிரி நம்ம நம்ம தலைவர்களும் அதே மாதிரி தான். நாலு வருஷம் இங்கே ஏற்கனவே வந்து ஏற்கனவே இது நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்து புதுசு, இதுதான் முதல் தடவை இல்லை, பல முறை நடந்துச்சு, பல பேர் வந்திருக்காங்க, பல முறை பல முறை ஒரே ஆள் பல முறை பல முறை வந்திருக்காப்புல. நான் பரப்புரை மேற்கொண்டு போகும்போது சரி நம்ம கொஞ்சம் ஏதாச்சும் வேற மாதிரி செய்வோமே, நம்ம அதை செய்வோம் அதை செய்வோம் சொல்ல வேணாம், ஃபஸ்ட்டு மக்கள்கிட்ட என்ன குறைகள்னு கேட்கலான்னு சொல்லி ஒரு சின்ன ஸ்பார்க், ஒரு கேட்கலாமேன்னு ஒரு எண்ணம். தப்பி தவறி கேட்டுப்புட்டேங்க. ஐயோ டைரி நிறைஞ்சு போச்சு. ரெண்டு வேணா மாத்திட்டேன், ரெண்டு வேணா மாத்திட்டேன். எங்க போனாலும் எப்பா மதுக்கடை நிறுத்துப்பா, ஒரு மூலையில பாவம் ரேஷன் வாங்கி அரிசி கொண்டு வந்து காட்டுது, பாரு இந்த அரிசி நீ திம்பியான்னு காட்டுது. ஒரு அம்மாலாம் எனக்கு சொன்ன மாதிரி அழுகுது, புருஷன் குடியில செத்துட்டான், மூத்த மகன் குடிச்சிட்டு இருக்கான், இளைய மகன் குடிச்சிட்டு இருக்கான். அம்மா அனுப்பிச்சு அவனை அனுப்பிச்சு விடுமா, மாத்திரை கொடுக்குறேன் சரியாகும்னா. எப்பா நீ என் மகனுக்கு மாத்திரை கொடுப்ப, எல்லா மகனுக்கு மாத்திரை கொடுப்பையான்றாப்புல. என்னங்க நடக்குது? இதை வச்சுதான் நீ பொல போட்டணுமா? ஒரு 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 சர்க்கார் வந்து பொல போட்டணுமா? விவசாயியை பற்றி சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயமே இல்லை. ஒரு மாபெரும் போராட்டம் டெல்லியில் நடந்தது. பாவம் விவசாயம் எல்லாம் போய் பன்னிக்கறி, முயல், நான் பாம்பு வரைக்கும் தின்று நிர்மாணமாக போராடினாங்க. ஒரு தலைவர் ஒன்றும் இல்லை, அவன்கிட்ட உங்க அவன் எதுவும் ரொம்ப எதிர்பார்க்கல, கோரிக்கை கூப்பிட்டா கோரிக்கை கொடுக்குறாரு, வாங்கி படிச்சுட்டு எப்படின்னு சொல்ற மாதிரி பரிசீலிக்கப்படும் போ அப்படின்னு முடிஞ்சு போயிட்டுல மேட்ரு. இதாண்டா காலகாலமா செஞ்சு தரீங்க. அவனை கத்த விட்டு பன்னிக்கறி திங்கி விட்டு பாம்பு கறி திங்கி விட்டு அரை நிர்வாணமா ஓட விட்டு நீ அதுக்கு ஆப் அப்படியே ஆப்போசிட் என்ன பண்ற, ஜி டுவெண்ட்டி மாநாடு நடத்துற.
இதுதான் விவசாயிகளோட இது. நானும் ஒரு விவசாயி தான். எனக்கு முந்திலாம் சாப்பாடு மேலே அவ்வளோ இது இல்லை, நான் அவ்வளோ சாப்பிட மாட்டேன். உடம்பு வச்சு எதை பண்ணுறாங்கப்பா, நான் சாப்பிட ரொம்ப கம்மியாக போய் சாப்பிடுவேன். இது கொரோனானால ஊசி போட்டு ஊசி போட்டு நானே காப்பாற்று உடம்பப்பா. என்னமோ நிறைய திங்கிறான்னு சொல்லி உடம்பை பார்த்து எடை போட்டுறாங்க. எங்கள் தோட்டத்தில் நாங்கள் தக்காளி கத்திரிக்காயெல்லாம் போட்டிருந்தோம். ஏன் விவசாயி எவ்வளோ கஷ்டப்படுறியா அதை என் வீட்டுக்கு கொண்டு வரதுக்கு தெரிஞ்சுக்க கொஞ்சம் தக்காளியை தக்காளியாக மதிச்சு சாப்பிட்டேன். கத்திரிக்காய் குழம்புலாம் எங்கள் அம்மா வச்சா எல்லா கத்திரிக்காயும் சாப்பிடுவேன். முந்திலாம் கத்திரிக்காய் குழம்புலாம் எனக்கு பிடிக்காது. இப்போ அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப மதிப்பு அதனால வந்துச்சு எனக்கு. இன்னொன்று விஷயம் ஐயாவுக்கு வழக்கறிஞர் தெரியும். இப்போ நடுவில் ஒரு சின்ன விஷயம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, இந்தியாவை பாரத்னு மா பேர் மாற்றணும்னு. ஏற்கனவே ரூபா நோட்டம் பண்ணாங்க, ஏடிஎம் ஏடிஎம் அன்னுச்சான். ஒரு இந்தியான்ற பேரை பாரத்தை மாற்றுறதுக்கு எவ்வளோ பெரிய கான்ஸ்டியூஷன் இருக்குன்னு ஐயாவுக்கு தெரியும். Because Indian penal code தான் தவிர பாரத பீனல் கோட்டுன்னு இல்லை. அதை மாற்றணும்னா உன் பாஸ்போர்ட் மாறணும், காசில் இருக்க எல்லா எல்லா காசையும் மாற்றணும், ஏகப்பட்ட பிரச்சனை வந்துடும். இருந்தாலும் அதை கூட தெரியாமல் ஜி டுவெண்ட்டியில் பாரத்னு போட்டு உக்காந்தேன். யார் அவனுக்கு உரிமை உரிமை கொடுத்து எவன்கிட்ட நீ ஓட்டு கேட்டு போட்ட நீ? Who gave you the permission to do that? நீ அங்கே மட்டும் இருப்பியா? கீழே கடைக்கோடி எங்கள்கிட்ட கேட்க மாட்டே நீ. இது என்ன சர்ச்சாகும்? இதே மாதிரி இன்னொரு சட்டம் ஒன்று இருக்குது ஹரியானாவில். அந்த பாரதிய ஜனதா கவர்மெண்ட்டு ஒரு இது இருக்கு, ஒரு லிவிங் டுகெதர்னு ஒரு இது இருக்குது. ஆண் பெண் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்றா கூடி இருந்துக்கலாம். உடனே சொல்லுவீங்க கலாச்சார கேடு கேடு, அது கேடுதே, அது அவங்க இருக்கா என்ன செய்ய சொல்கிற இருக்கலாம். அது சுப்ரீம் கோர்ட்டு அது தனிப்பட்ட விருப்பத்துக்கு இது, அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஹரியானா கவர்மெண்ட் என்ன சொல்லுது, you have to ரிஜிஸ்டர்னுது. லூசு பையிலே ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அது லீகல் ஆகி போயிரும்டா, ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லுது. அடிப்படை உரிமைகளை கை வைக்கிறியா? அப்ப நாளைக்கு நீ எத்தனை பிள்ளை வரணும்னு அவன் தான் சொல்ல போறியான், உன் பிள்ளை என்ன படிக்கணும்னு அவன் தான் சொல்ல போறியான், நீ என்ன செய்யணும்னு அவன் தான் சொல்ல போறான். இதெல்லாம் நடக்கத்தான் போகுது. இதெல்லாம் நான் வந்து ஏன் பேசுறேன் எனக்கே தெரியல. நான் வாட்ட உட்காந்து ஆசிரியர் ஃபிலிமேலுன்னு சொல்லி வேற பார்த்து போயிட்டே இருக்கலாம். ஆனால் வந்ததுலேருந்துங்க ஒவ்வொரு பிரச்சனையாக கேட்டு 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 ஹைட்ரோகுளோரிக் இது ஜூஸாக நான் குடிச்சு குளுக்கோஸோட அது அது குடிச்சு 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 நானும் பாதி குடிகாரன் ஆகிட்டேன். அந்த குடியிலங்க ஜூஸ் தான் இது, சத்து சத்து கிடக்குறங்க ஜூஸ்.
இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த க- இந்த கு- குடிமக்கள் நிறைய பேர், குடிமகனுங்களே நிறைய பேர் இருந்தீங்க, நல்லா நல்லா சீன்லாம் காமிச்சிங்க, நல்லா இருந்துச்சு. ஒரு போலீஸார் அப்படி ரெண்டு பேர் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இல்லை, நல்லா காமிச்சிங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு கோ இது ஒரு சின்ன, நீ எப்பயும் காசு வாங்கி தான் ஓட்டு போட போகிற, கொஞ்சம் மாற்றி பாரு, கொஞ்சம் மாற்றி கேட்டு பாருங்களேன். நீங்கள் எல்லாம் ஒரு குவார்ட்ரு நூற்றம்பது ரூபா வந்து உன்னை ஓட்டிக்கிட்டு காசு காசு கொடுக்க போகிறேன். ஒரு குவார்ட்ரு நூற்றம்பது ரூபா கணக்கு போட்டுக்கோ. ஒரு மாதத்துக்கு மூவாயிரத்தி எழுநூறுவா, ஒரு வருஷத்துக்கு அம் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா. அஞ்சு வருஷம் நீ ஓட்டு போட்டால் அது அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் சி- க- ப- ப- க- நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கியா, அஞ்சு மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வருதுப்பா. கொடுத்துட்டு நீ ஓட்ட போடுப்பா, வாங்கிக்க தம்பி. நீனு சந்தோஷம், அவனு ஹாப்பி, போத் ஹாப்பி. நீ உழைக்கிறியா? யா இன்னைக்கு தான் உண்மையை சொல்லியிருக்க தம்பி. இதுக்கு நீ இது கரெக்டா இல்லையா எப்படி சொல்லுங்கப்பா. நூறுரூவா இரநூறுவா கொடுக்குறியா, அதை வகுத்து பாரு. ஒரு நாளைக்கு ஐம்பத்து வயசா வரும். ஐம்பது வயசுல மட்டை கூரை கூட கிடைக்க மாட்டுது. நானும் தேடி பார்த்தேன், ஐம்பது வயசாக்கு மட்டை கூட ஏதாச்சும் கிடைக்க மாட்டானு. கடலை முட்டை இத்தினோண்டு கொடுக்குறியா ஐம்பது வயசாக்கு, அது கூட சில கடையில தான் இருக்கு. நீ கேளப்பா, நீ தானேப்பா குடிமை, கேளப்பா. கேட்க ஓட்டு கே கேட்குறல, என் ஓட்டுக்கு விலை இதே. ஏ நீ வருஷம் கொடுக்க வேணாமியா, ஆறு மாசத்துக்கு காசையாச்சும் கொடுக்குறியா? கேட்கலாம்ல, உன் ஓட்டு தானே. நீ அதை விலை நிர்ணயிக்கலாம்ல, இதுலயாச்சும் விலை நிர்ணயி. விவசாயி பொருளுக்கு விலை நிர்ணயிக்க முடியல, எதுக்கு விலை நிர்ணயிக்க முடியல, இதுக்கு உன் ஓட்டுக்காச்சும் நீ விலை நிர்ணய. அதுக்காக செஞ்சு பாரு. அத்தியாவசிய பொருட்களுக்கு ஜிஎஸ்டி இல்லைன்னாங்க. டுடே இன்னைக்கு எந்த இன்சுலினும் இன்சுலினும் ஜிஎஸ்டி இல்லாமல் வர்றதில்லை. ஏன் அது- அது வந்து ரொம்ப அத்தியாவசியம். நான் இந்தியாவில் ஐம்பத்தி மூணு பாயிண்ட் நாலு சதவீத மக்கள் டயபெட்டிக்னால இருக்காங்க. அது ஒரு எசென்சியல் ட்ரக். அதுக்கு அதுக்கு நீ ஜிஎஸ்டி கட்டுற, ஆக்சிஜனுக்கு ஜிஎஸ்டி கட்டுற, உயிர் காக்கும் ஆக்சிஜன் கேவலம் யா. உனக்கு கொரோனா முடிஞ்சிட்டு ஒரு- ஒரு ரியாலிட்டிக்காரங்க கொரோனா முடிஞ்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணாங்க. க- கொரோனா முடிஞ்சிட்டு த இதை ரிலாக்ஸ் பண்ண எவ்வளவு கூட்டம் டாஸ்மாக்ல நின்றுச்சு, எவ்வளவு பெரிய கூட்டம் டாஸ்மாக்ல, ரெக்கார்டு பிரேக். உலக உலக தொலைக்காட்சிகள் அதை எடுத்து இந்தியாவில் பாருங்கடா, ரெ- கொரோனாவை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் எத்தனை பேர் டாஸ் கியூல நிக்கிறாங்க. நம்ம போலீஸ்கார நண்பர்கள் லைன்ல போ லைன்ல போன்றாங்க.
ஏண்டா ஒரு திறந்தனே உங்களுக்கு அந்த அந்த கடைக்கு தான் போகணும், அதுதான் இருந்துச்சு உங்களுக்கு. இதே ஆபீஸ்ல நான் பார்த்தேன். நான் அங்க மருத்துவராக இருக்கும்போது ஒரு நாளைக்கு எனக்கு அட்மிஷன் கேஸ் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது கேஸு, இறப்பு நூத்தி நாற்பத்தஞ்சு இறப்பு ஒரு நாளைக்கு. அள்ளி தூக்கி எறியும். சுப்பிரமணி, டேவிட்டு, ஹுசைன் இப்படிப்பட்ட பேர்களை வச்சு எல்லா பேர்த்தையும் பேர் வச்சத நாங்க ஒரு பேர் வைப்போம், common name body, dispose the bodies. அப்படித்தான் என் வாழ்க்கை. மனுஷன் செய்கிற எல்லா பொருளுக்கும் கேரண்டி வாரண்டி உண்டு, மனுஷனுக்கு இல்லை. நாளைக்கு நீ எந்திரிச்சு மூச்சை விட்டாதான் நீ உயிரோடு இருப்ப, இல்லாட்டி இல்லை. முடிச்சிடையா முடிச்சிடையா, கவலைப்படாதயா, எனக்கு பசிக்குதியா. இவ்வளோ நான் பேசுனது இல்லைங்க, என் கலவரத்தை கேட்டு பாருங்க, எல்லாத்தையும் நான் நோட் பண்ணி தான் போவேன். இன்னைக்கு சில விஷயங்கள் முன்னாடி நடந்துச்சு. ஐயா வேற கொஞ்சம் லைட்டாக தூண்டி விட்டாரு, என்னைய ஏற்றுட்டாரு. இல்லை போதும் போதும் எப்பா, நீ எனக்கு ஓட்டு போடு, எனக்கு உனக்கெல்லாம் ஓட்டு போடு, உனக்கே தெரியும் இப்போ யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு வேணா ஓட்டு போடுங்கப்பா. நான் என்னை கேட்டாங்க, நான் வந்தேன். எனக்கு நல்ல ஒரு அனுபவம், மக்களை சந்தித்தேன், மக்களை குறையை கேட்டு இனி எங்கே எதை எதை எப்படி செய்யணும்னு ஒரு அனுபவம் எனக்கு. இது ஏன் ஏன்ட்டு யாரும் எடுக்க முடியாது. இதான் விதி. எனக்கு அதை தான் நான் திருப்பி சொல்கிறேன். எங்கே இருக்கிறோம் இங்கே இருக்குன்னு அவசியமே எனக்கு இல்லை. இந்த பச்சை பேனால நான் கையெழுத்து போட்டேன்னா ஐயாயிரம் ரூபா எனக்கு. நாலு ஏசி ரூமில் உட்காந்துட்டு கலாவை போகலாம். இன்றைக்கி வேர்வை சிந்த சிந்த உன்கிட்ட பேசணும்னு எனக்கு இது எப்படி நடந்துச்சுன்னு டெய்லி நான் யோசிச்சிட்டே இருக்கேன். ஏதோ நடந்துச்சு, ஆனால் இதை வந்து எப்படி பாசிட்டிவாக உங்களுக்கு நான் செய்யணும்னு நான் யோசிக்கிறேன். மருத்துவம் பொய் சொல்ல மாட்டேன், எந்த மருத்துவம் பொய் சொல்ல போகிறதில்ல. அதே மாதிரி உன் வலியை தெரிஞ்சவன் எனக்கு உன் உணர்வை உணர்வுக்கு எனக்கு பெரிய நேரம் ஆக போகிறதில்ல. உன் வலியை குணப்படுத்துனேன், உன் உணர்வை குணப்படுத்துவேன். உங்கள் எல்லா தேவைகளும் என்னால் முயன்ற வரைக்கும் சரி செய்யப்படும். நியாயமான கோரிக்கை சொன்னாங்க. ச ஜல்லிக்கட்டுக்கு இது இருக்குன்னு கட்டினாங்கன்னு, அந்த காசில் பாதி காசு செலவு வச்சா ரெண்டு சர்க்கரை ஆலை இருந்துச்சு, அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடச்சிருக்கும். எத்தனையோ விவசாயி இந்நேரம் நிறுவனிருக்கான், அதை சரி பண்ணல. ஜல்லிக்கட்டுக்கு ஏதோ ஜல்லிக்கட்டை ஓப்பன் பண்ணி ஜல்லிக்கட்டை ஓப்பன் பண்ணி போதும் சந்தோஷம், நல்லா பண்ணு, நல்ல நல்லது. அடிப்படை தேவைன்னு இருக்கும்ல. கூட்டு பொரியல் எல்லாமே நல்ல நல்ல கூட்டு பொரியலாக வச்சு சோத்தா போடுறாரு. சோறு அரிசி வாங்க காசு இல்லைங்க, எப்படி சாப்பிடுவேன்?
யோசிப்பாரு, நீயே உட்காந்து யோசிப்பாரு. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. கழக கழக தொண்டர் அனைவருக்கும் நன்றி. இன்னொன்று சொல்கிறேங்க, நானும் எங்கள் எங்கள் அப் எங்கள் தாத்தா எல்லாரும் எம் தாத்தா எம்பியாக இருந்தவர், வேறு கட்சியில் இருந்தவர் நான் பார்த்துருக்கோம். நாம் தமிழர் க தொண்டர்கள் மட்டும்தான் இப்படி வேலை பார்க்குறாங்க, ராவு பகலாக வேலை பார்க்குறாங்க, உண்மையாக வேலை பார்க்குறாங்க. ஒரு சின்ன இது, நாளைக்கு நீங்கள் பொண்ணு பா உங்கள் மாப்பிள்ளை பார்க்குறீங்க, மாப்பிள்ளை பற்றி கேட்கணுமா என்ன செய்யணும்? நாலு ஊருக்கு போகணும், கேட்கணும். அதை கேட்கும்போது சொல்லுவான்னு வச்சுக்கோங்க, அவங்க பையன் நல்லா பையன்பா, நாம் தமிழர் கட்சியில் வேலை பார்க்குறான் அப்படின்னா நம்பி பொண்ணை கொடுக்கலாம். உனக்கெல்லாம் ஆகாதியா வாயாக்கிட்டு. உண்மை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. நான் நானே ரொம்ப வியந்தேன், இப்படி தொண்டர்கள் இருப்பாங்க. இந்த கழகத்தில் நான் வந்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். இதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த என் தன்னன், என் உறவு seeman அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி செய்து கொள்கிறேன். சர்க்கரை வந்து பேரில் எவ்வளோ சர்க்கரை இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட சர்க்கரை இல்லை, எல்லாம் முள்ளுதான். என்னே வானே, என்னே நில்லு, என்ன ஏறுனே, என்ன இறங்குனே, சர்க்கரை கால் வலிக்குது சர்க்கரை. என்ன ரெண்டு நிமிஷம் இந்த ரெண்டு பாயிண்ட்டுனே, ரெண்டு பாயிண்ட்னா அரை கிலோமீட்டர். இல்லை பாவி, அரை கிலோமீட்டருக்கு ரெண்டு பாயிண்ட் இருக்கு அசால்ட்டா. எல்லா மக்களுக்காக, எண்ணின மக்களுக்காக ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு வாய் எனக்கு வழியெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்வது தமிழ், தமிழன் மட்டும் தான் வாழணும், தமிழனும் வாழ்வான், நாமளும் வாழ்வோம். வாழ்க தமிழ். வாழ்க.
இந்த பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக புரட்சிகர வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து, புரட்சி எப்போதும் வெல்லும், உங்கள் பிள்ளைகளின் வெற்றி நிச்சயம் அதை ஒரு நாள் சொல்லும் என்று கூறி உங்கள் வலிமை மிகுந்த வாக்கை மைக் சின்னத்தில் அளித்து டாக்டர் மதன் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைப்பார் என்று கூறி பாலமேடு கிராம வாழ் பொதுமக்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
செந்தமிழ் செய்.